அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 68, வினை செயல் வகை. குறட்பா 673. வினையாற்றுதல் காலம் தாழ்த்திச் செய்ய வேண்டியவற்றை காலம் தாழ்த்திச் செய்வது சிறப்பு என்றுரைத்ததாயினும் இயன்றவரை எல்லா வழிகளிலும் செயலை முடிக்க முயலுக என்று செயல் முடிக்கும் வழி கூறுகின்றது வினை செயல் வகையின் மூன்றாம் குறட்பா. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். சொற்பொருள்: ஒல்லும் வாய் இயலும் இடம், எல்லாம் அனைத்தும், வினை செய்தல் செயல், நன்றே நன்மையுடையதே, ஒல்லாக்கால் இயலாத விடத்து, செல்லும் வாய் முடியும் வழி, நோக்கி பார்த்து செயல் செய்தல் வேண்டும். கருப்பொருள்: இயலக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்தல் நல்லது. இயலாத போது முடிக்கும் வழிகளை ஆராய்ந்து செய்க. முடிந்தவரை செயலை முடித்துக் கொள்ளல் நன்று. இயலாத போது அதனை ஆராய்ந்து பார்த்து முடிக்கும் இயலும் இடம் பார்த்து செய்க. தன்னால் முடிந்த இடங்களிலெல்லாம் சிறப்பாகவே செயல்பட வேண்டும். இயலாத இடத்திலும் வேறு வழிகளை ஆராய்ந்து செய்ய வேண்டும். செய்ய முடியும் இடத்திலெல்லாம் வினை புரிதல் நலம் தரும். முடியாத விடத்து இயலும் வழிமுறைகளை ஆராய்ந்து செய்க. வாய்ப்புள்ள இடங்களை பயன்படுத்திக் கொள்க. வாய்க்காத போது வேறு வாய்ப்புகளை தேடிக் கொள்க என்கின்றது வள்ளுவம். நம் செயலை ஆற்றிக்கொள்வதற்கான காலம், இடம், பிற வளங்கள் யாவும் இருக்கும் நிலையில் அவற்றை முறையாக பயன்படுத்தி நம் காரியங்களை முடித்துக்கொள்ள முயல வேண்டும். அவ்வாறு வாய்ப்புகள் அமையாத நிலையில் அத்தகையதொரு வாய்ப்பினை உருவாக்கிக் கொள்வதற்கான ஆய்வினில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதே ஆக்ககரமான செயலாகும். எடுத்த செயலில் எக்காலத்தும் நீக்குப்போக்கு இருக்க வேண்டும். செயல் தொடக்கத்தில் இருக்கும் மன எழுச்சியானது செயல் முடியும் வரை நீடித்திருக்க வேண்டும். செயலின் ஒவ்வொரு வளர்ச்சி படியிலும் அணுக்கமான கண்காணிப்பு இருத்தல் வேண்டும். செயல் முடிக்கும் வாய்ப்பு இல்லையெனில் அதனை முடிப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்திக் கொள்ள முயல வேண்டும்.
தடையில்லாமல் எளிதாக முடிந்த வழிகளிலெல்லாம் செயலைச் செய்தல் நல்லது. அவ்விதம் இயலாதபடி சூழல் முட்டுக்கட்டை உருவாக்கினால் செயலை கொண்டு செலுத்தும் வழியை எண்ணி முன்பின் பார்த்துச் செய்யவும் வழிகாட்டுகின்றது குறள். எவ்வாறேனும் முடிந்ததைச் செய்வது விவேகமாகும். இயலும் வகை முடியாவிடில் இயைந்த இடம் முடித்திடுக. ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.